Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இரவு நேரங்களில் செய்யக்கூடிய சில வகை பூஜைகள் மட்டுமே நம்முடைய இந்து தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கு. முக்கால் பாகம் பூஜைகள் எல்லாமே நமக்கு அதிகாலையிலும் பகல்லையும் தான் நடக்கும். அந்த வகையில் நவராத்திரி என்று அம்பாளுக்காக 9 தினங்கள் நாம் கொண்டாடுறோம். அப்படி பார்த்தீங்கன்னா மாதா மாதம் வருகிற அமாவாசைக்கு முந்தைய தினம், அதாவது சதுர்த்தசி திதின்னு சொல்லுவாங்க. அந்த திதியை தான் நாம் உங்களுக்கு சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். இது ஒவ்வொரு மாதமும் வருகிற மாத சிவராத்திரி. எப்படி வந்து நமக்கு பெருமாளுக்கு ஏகாதசி விரதம் அப்படி வருது இல்லைங்களா, அது கண் விழித்து நாம் செய்யும்போது மார்கழியில் வைகுண்ட ஏகாதசி சிறப்போ, அதே போல் சிவபெருமானுக்கு இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு முந்தைய சதுர்த்தசி திதியைத்தான் நாம் மகா சிவராத்திரி என்று வருடத்துக்கு ஒரு முறை கொண்டாடுகிறோம். மாதா மாதம் வருகிறது சிவராத்திரி, வருடத்திற்கு ஒரு முறை வருகிற மாசி மாத சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று சொல்கிறோம். இதற்கு நிறைய கதைகள் உண்டு, புராண நிகழ்வுகளும் நிறைய நம்ம வேதங்கள் எல்லாம் நிறைய சொல்லியிருக்கு. நமக்கு எளிமையான சுருக்கமான ஒரு இது பழைய பதிவுகள்ல நிறைய இருக்குது. சிவபெருமான் வந்து தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் போது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, சந்திர பகவான், உங்களுக்கு ஐராவதம், கற்பக விருட்சம், இது மாதிரி நிறைய நல்ல வஸ்துக்கள்லாம் வரும்போது எல்லாரும் அதையெல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஆனால் கடைசியில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆலகால விஷம் வரும்போது எல்லாருமே ஒதுங்கி தயங்குறாங்க. சிவபெருமான் அதை அப்படியே எடுத்து அருந்துகிறார். ஏன்னா மற்றவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு கருணை கடல், அவர் வந்து எல்லாரையும் காப்பாற்றக்கூடியவர் இல்லையா? அதனால் அவர் அந்த நஞ்சை எடுத்து தான் அருந்து விடுகிறார். அப்போ அம்பாள் என்ன பண்ணுறா, அதை இறங்கக்கூடாதுன்னு கண்டத்திலேயே நிறுத்தி விடுகிறார். அம்பாள் வந்து சிவபெருமானுடைய கண்டத்திலே அப்படியே கையை வச்சு நிறுத்திடுறா. அதற்காக நீலகண்டன் என்று பெயர். அந்த ஒரு பொழுது எல்லாரும் அந்த பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, விஷம் எதுவாகிடுத்துனாக்கா தூங்கக்கூடாது, அது மாதிரி. அதனால் எல்லாரும் கண் விழித்து இறைவனை இது பண்ணுறதுனால அப்படி சிவராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் நடந்ததாகவும் ஒரு கூற்று ஒன்று உண்டு. சரி, இந்த வருடம் நாம் இந்த சிவராத்திரியை எப்படியெல்லாம் கொண்டாடலாம், என்னவெல்லாம் செய்யலாம்னு பார்த்துக்கலாம். சிவராத்திரி உங்களுக்கு அந்த சதுர்த்தசி திதி ஆரம்பிக்கிறதுலேருந்து அது முடிகிற வரைக்கும் நமக்கு கணக்கு. நீங்கள் உங்கள் அருகில் இருக்கிற கோயிலில் போயிட்டு பார்த்துட்டிங்கன்னா எப்போ இந்த பூஜைகள் நடக்குதுன்னு பாருங்கள். சிவராத்திரிக்கு 4 கால பூஜைகள் உண்டு.
மாலை 6 அல்லது 6:30 மணி இருக்கு இல்லைங்களா? பிரதோஷம் முடிஞ்சு உங்களுக்கு அந்த சந்தி காலம் முடிஞ்சு இரவு வரும்போது அந்த காலம் முதல் கால பூஜை. 6, 6:30லேருந்து 9, 9:30 வரைக்கும் உங்களுக்கு முதல் கால பூஜை. இரண்டாவது கால பூஜை பார்த்தீங்கன்னா இந்த 9 மணியிலேருந்து 9:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும், நள்ளிரவு 12:30 வரைக்குமே உங்களுக்கு இரண்டாம் கால பூஜை. அதற்கடுத்து 12, 12:30 மணி அந்த மணிலேருந்து 3, 3:30 மணி அளவுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் கால பூஜை. இது ரொம்பவும் சிறப்புன்னு சொல்லப்படும். அந்த மூன்றாம் கால பூஜை முடிந்து 3 அல்லது 3:30 மணியிலிருந்து அடுத்த நாள் மறுநாள் சூரிய உதயம் வருது இல்லைங்களா, 6 அல்லது 6:30. இது ஏன் இந்த அரை மணி நேரம் வித்தியாசம் நம்ம சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை மாத சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய உதயம் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வித்தியாசமாக வரும். 6 மணினா 6 மணிக்கு வராது, சூரிய உதயம் ஒரு 20 இல்லை 22 நிமிஷம் தள்ளி வரும். அதற்காக தான் இந்த ஒரு டைம் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வரும். அதனால் அந்த 3:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அடுத்த நாள் சூரிய உதயம் வரைக்கும் நான்காம் கால பூஜை. இந்த 4 காலங்களிலுமே நாம் சிவபெருமானை அபிஷேகம் ஆராதனை செய்து வழிபட்டு வரலாம். இது எல்லாம் பொதுவான ஒரு விஷயம். ஆனால் அவங்க அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கு எந்த நேரத்தில் எந்த பூஜைகள் எல்லாம் செய்கிறாங்கன்றதை பார்த்துட்டு, சிவபெருமான் அபிஷேக பிரியர். ஒவ்வொரு பொருள் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டீங்கன்னாக்கா அதற்கு ஒரு ஒரு பலன் இருக்குது. தேன் கொடுத்தீங்கன்னா நல்ல இனிமையான குரல் வளம் கிடைக்கும். இளநீர் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு சம்போகம் கிடைக்கும். சந்தனம் கொடுத்தீங்கன்னா நல்ல செல்வ மாதிரி விபூதி எல்லாத்துக்குமே நிறைய பலன் இருக்குங்க. ஆனால் அந்த பலனை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம சிவபெருமானுக்கு கொடுக்கணும். தப்பு இல்லை, செய்யலாம். அதை தெரியாமல் நமக்கு என்னெல்லாம் முடியுதோ அதெல்லாம் நாம் அன்னைக்கு சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கலாம். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஒரு நிறைய வகையான ஒரு கலவைகளோடு நிறைய ஆண்டுகள் கழித்து இப்போ வர்ற சிவராத்திரி ரொம்ப சிறப்பான ஒரு சிவராத்திரி. யாருமே அதை தவற விடக்கூடாது. எத்தனையோ வருடங்களுக்கு ஒரு முறை தான் அதாவது அது வருகின்ற நாள். இது வந்து குருவாரமாகிய வியாழக்கிழமை வருது இல்லையா? அதனால் உங்களுக்கு அந்த கிழமை, நாள், நட்சத்திரம், நமக்கு அந்த யோகம், கரணம் இதெல்லாம் சேர்ந்து வருகிற ஒரு அதி அற்புதமான விஷயமா இருக்குது. அந்த கால ரகசியத்துக்குள்ளே நாம் போக வேண்டாம். நம்மளுக்கு சித்தர்களும் நம்ம குருமார்களும் பெரியவங்களும் சொல்லி வைத்த வழிப்படி நாம் இதை வணங்கலாம். சரிங்க, இது இவ்வளோ நேரம் சொல்கிறீங்க, இதில் ரொம்ப முக்கியமான நேரம்னு ஒன்று நிறைய சொல்லுவாங்க. ஆமாங்க, கண்டிப்பாக அதற்கு பெயர் லிங்கோத்பவ நேரம்னு பெயர். அது எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாம் கால பூஜையும் மூன்றாம் கால பூஜையும் இணைகிற சமயம். அதாவது ரெண்டாம் கால பூஜை எப்போ உங்களுக்கு 9, 9:30லேருந்து 12:30 வரைக்கும். அப்போ அதனுடைய கடைசி பாகம் அந்த 12:30ங்கிறது 11:30, 11 to 11:30 வச்சுக்கோங்க. அடுத்து மூணாம் கால பூஜையில் ஆரம்ப 1 மணி நேரம், அப்போ 12:30 to 1:30.
இல்லைங்களா? அப்போ இந்த ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம், 3 நாழிகைகள் தான் நமக்கு லிங்கோத்பவ நேரம் என்று நமக்கு சித்தர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நாம் சிவபெருமானிடம் மனமுருகி வேண்டி பிரார்த்தனை செய்வது கட்டாயம் பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி அந்த மூன்றாம் கால பூஜையில் பார்த்தீங்கன்னா ரத்தின கம்பள பூஜைன்னு ஒரு கம்பளி மாதிரி பழைய காலத்துலலாம் இருக்கும் இல்லையா, அதில் நெய்யில் தோய்த்து சிவபெருமானுக்கு நிறைய பழைய புராதன கோயில்களில் இன்றளவும் நடக்கிறது. அந்த மாதிரி நடக்கிற இடங்களை தேர்ந்தெடுத்து முடிகிறவங்க அதை போயும் தரிசனம் செய்யலாம். அம்மா எங்களுக்கு எங்கேயுமே போக முடியாதும்மா, ரொம்ப வயசாயிடுச்சு, எங்களால் ட்ராவல் பண்ண முடியாது. இருக்கிற இடத்துல இருந்தே சிவனேன்னு அவனை நினைந்து உருகுங்கள். அவ்வளோ நேரம் முடியலனாலும் உங்களுக்கு என்னெல்லாம் முடியுதோ செய்யுங்க. எவ்வளோ கண் விழிக்க முடியுதோ அதையும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லையா நீங்கள் வீட்டில் இருந்து சிவசிவான்னு செய்யுங்க. வீட்டில் இருந்து சிவபெருமானுக்கு போய் பூஜை பண்ணுறவங்களுக்கு ஒத்தாசை செய்யுங்க. விரதம் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு இப்போ உங்கள் பொண்ணோ பிள்ளையோ மருமகனோ மருமகளோ யாரோ இருக்காங்கன்னா அவர்களுக்கு தேவையான பணிவிடைகளை கூட நீங்கள் அன்னைக்கு செய்வதன் மூலம் இந்த ஒரு அற்புத பலன்களை கூட நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நம்ம மனசார நினைந்து முடிகிறவங்க கோயிலில் போயிட்டு கண் விழித்து, ஏன்னா ஒவ்வொரு கோயில்லையும் அந்த கால நேரங்கள் கொஞ்சம் மாறுபடும், அதற்கேற்றா போல் நீங்கள் செய்யலாம். இந்த லிங்கோத்பவ நேரத்தை கட்டாயம் எல்லாரும் தரிசனம் செய்யுங்க. அந்த நேரத்தில் சிவபுராணம், சிவ ஸ்லோகங்கள், நிறைய ருத்ரம், சமகம் எல்லாம் படிக்கிறது அற்புதமான பலன்கள். அதற்கு எப்படி விளக்கம் தருவதுன்னே அடியேனுக்கு தெரியல. அவ்வளோ கொட்டி கொட்டி சொல்லியிருக்கிறாங்க பெரியவங்க. அதற்குள்ளெல்லாம் நாம் போக வேண்டாம். இது இப்படி ஒரு ஷார்ட்கட்டு, இது இப்படி செய்யலாம், அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சிவ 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 என்றால் தீவினை மாளும். அந்த மாதிரி சிவநாமத்தை சொல்லுங்க போதும். உங்களுக்கு எதுவும் தெரியலனாலும் பஞ்சாட்சர மந்திரம், நம்ம சிவபெருமானை நினைத்து சொல்கின்ற அதி அற்புதமான மந்திரம். லிங்கோத்பவ நேரத்தை மட்டும் யாரும் தவற விட வேண்டாம். கோயிலுக்கு முடிஞ்சால் போங்க. முடிகிறவங்க பெரிய பெரிய கோயில்கள்லாம் இருக்கு இல்லையா, புராதன கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. முடியாதவங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற கோயிலுக்கு போங்க. எங்கே சிவராத்திரி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் போயிட்டு அவங்க அவங்களால முடிந்ததை நீங்கள் கோயிலுக்கு கொடுங்க. உங்களுக்கு முடியுதா பன்னீரா சந்தனமா சிவபெருமான் அபிஷேகத்துக்கோ, இல்லை நமக்கு அன்னைக்கு ஹோம வகைகள்லாம் நிறைய செய்வாங்க, அதற்கா எது முடியுதோ அதையெல்லாம் கலந்து கொண்டு இந்த அற்புதமான மகா சிவராத்திரி பல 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 ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற ஒன்றை நாம் கட்டாயம் தவற விடாமல் அனைவரும் பூஜித்து எம்பெருமானின் அருளை பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த அளவில் இந்த பதிவை முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேங்க. முடிந்தவங்க என்னெல்லாம் முடியுமோ செய்யுங்க. இதை மீள் பதிவு தான், அதனால் இது நிறைய சொல்ல வேணும்னு இல்லை. லிங்கோத்பவ நேரம், அதை கட்டாயம் பயன்படுத்தி கொண்டு எல்லாரும் வேண்டிக்கோங்க. உலகமெல்லாம் அமைதியாக க்ஷேமமாக எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு எல்லா ஜீவராசிகளுக்கும் நம்மளால் முடிந்த தான தர்மங்களோடு இந்த பூஜையை நாம் நிறைவு செய்வது அதி முக்கியமான ஒரு விஷயம். உங்கள் விரதம் அவரவர்கள் உடல் வயது வசதிக்கேற்ப இருந்துக்கோங்க. கிரிவலம் முடிகிறவங்க கிரிவலம் போயிட்டு வாங்க. வீட்டில் அபிஷேகம் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க அப்படி பண்ணுங்க. கோயிலில் போய் அபிஷேகம் பண்ணுறவங்க செய்யுங்க. யார் யாருக்கு என்னவெல்லாம் முடியுதோ எல்லாம் செய்து கடைசியாக ஒரு அன்னதானத்தோடு இதை நிறைவு செய்தது தான் ரொம்ப முக்கியமான ஒரு அற்புதமான பலன்களை நமக்கு அள்ளித்தர காத்து கொண்டிருக்கும் இந்த சிவராத்திரி 2025 மாசி மாத சிவராத்திரியை தவற விடாதீர்கள். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். வணக்கம்.